ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் Vishwavasu வருஷம் ஐப்பசி மாதம் 18/10/2025 16/11/2025 வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் Vishwavasu வருஷம் ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம். இந்த நம்ம வந்து சூரியமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் போகக்கூடியதை வந்து மாதமாக கொண்டாடுறோம். ஐப்பசி மாதம் அப்படின்னு சொன்னாலே துலா மாதம், துலா காவேரி ஸ்நானம்ன்றது ரொம்பவும் விசேஷம். பொதுவாகவே துலா மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் துலாத்தில் வர்றதுனால நீச்சப்பட்டு போகிறார். சரி, இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் என்ன? இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்தில், அதாவது துலா மாதத்தில் காவிரி ஸ்நானம் ரொம்ப முக்கியம்னு சொன்னோம். அதை தவிர இந்த துலா மாதத்தில் வந்து வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றதையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் குரு அதிசாரத்தில் இருக்கார், கேது சிம்மத்தில் இருக்கார், சுக்கிரன் நீச்சப்பட்டு போய் கன்னியில் இருக்கார், புதன் துலாத்தில் இருக்கார், சூரியனும் துலாத்தில் இருக்கார், செவ்வாயும் துலாத்தில் இருக்கார். அதை தவிர கும்பத்தில் பார்த்தோம்னா சனி வக்கரகதியில் இருக்கார், ராகுவும் இருக்கார். இந்த மாதத்தில் வந்து விசேஷம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் நீச்சப்பட்டு போயிட்டாரே அப்படின்னு வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நீச்ச பரிவர்த்தனையாயிருக்கார், ஆட்சி பெற்று போனதற்கு சமம். ஏன்னா சுக்கிரனும் புதனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை யோகம் வருது, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். சரி, இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 27/10/2025 அப்போ செவ்வாய் வந்து ஒரு, அதாவது 18ஆம் தேதி மாதம் பிறந்து ஒரே வாரம் ஒரு 10 நாளைக்குள்ளே வந்து செவ்வாய் விருச்சிகத்துக்கு போகிறார், அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறார். பெரிய விசேஷம். சுக்கிரனும் வந்து இந்த மாத கடைசி, அதாவது கிட்டத்தட்ட 3/11/2025 ஒரு இந்த மாதத்தில் 20 நாள் போனதுக்கப்புறம் அவர் வந்து மாறுறார், அவர் ஆட்சி பெற்று போகிறார். அதனால் வந்து பெரிய விசேஷம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் மொத்தமே வந்து சுக்கிரன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றோ இல்லை தனித்து ஆட்சி பெற்றோ இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலமாக, ஐஸ்வர்யங்கள் பொங்கக்கூடிய காலமாக இருக்க போகிறது. சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 18/10/2025 அன்னைக்கே தன் தெராசுன்னு சொல்லுவாள், தன திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த திரையோதசி வந்து லக்ஷ்மியை வந்து குபேரனையும் லக்ஷ்மியையும் வணங்கினோமே ஆனால் சாயந்தரம் உங்களால் முடிஞ்சது தங்கம் வாங்க முடிஞ்சதுன்னா வாங்குங்க. இல்லை துவரம்பருப்பு, அரிசி, வெல்லம் இது வாங்கி வச்சுண்டு, இல்லை உப்பு இதை வாங்கி வச்சுண்டு பண்ணலையானால் மிகவும் விசேஷம். அதை தவிர தானங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்பவும் ஏற்றமான காலம். இந்த மாதம் வந்து தீபாவளி வருது. எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முதல்ல அதை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி நிறை குறைகளையும் சொல்லி வரக்கூடிய என்னுடைய சேனலை வந்து எடுத்து கொண்டு போகக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அது வந்து என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா 20ஆம் தேதி தீபாவளி, அதாவது சதுர்தசி தீபாவளி வந்துடுறது. அதுக்கப்புறம் அமாவாசை, துலா அமாவாசை மிகவும் சிரேஷ்டமானது. துலா அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து கந்த சஷ்டி, அதாவது 27/10/2025க்கு கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் அன்னைக்கு சஷ்டி விரதம் முதலே ஆரம்பிச்சிடும். அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்தே சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிடும், சூரசம்ஹாரமும் வந்துடும். பௌர்ணமி விரதம் வருது இந்த மாதம் என்றைக்கு அப்படின்னா 5/11/2025 பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி. என்ன விசேஷம் அப்படின்னா ஐப்பசி பௌர்ணமி வந்து அன்னாபிஷேகம்னு சொல்லுவாள். அன்னாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றம். அதுவும் வந்து இந்த பிரகதீஸ்வரர் கோயில், தஞ்சை பெரிய கோவில், அந்த சோழர்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லையும் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். சிவன் கோயில் எல்லாமே வந்து அன்னாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். சரி, இந்த மாதம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்கும், அதை தவிர என்னென்ன காலகட்டங்களில் அவள் தனிச்சு போகிறது நல்லது அப்படின்றதையும் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான அஸ்ட்ரோ கன்சல்டன்சி வேணும் அப்படின்னு நினச்சில்லையானால் நீங்கள் எனக்கு உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் இது வரலும் எனக்கு அனுப்புங்கோ. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை செலுத்தி முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா சந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்த நேரம் எந்த நட்சத்திர பாதத்தில் விழருது அப்படின்றத பார்க்கணும். அந்த நட்சத்திரம் சில பேர் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம்னே சொல்லிட்டு இருக்கா, 50 வயசாகுது, ஆனால் அவள் வந்து ரிஷபராசின்னு சொல்லிட்டு இருக்கா, மிதுன ராசியில் இருக்கா. ஏன்னா முன்ன வந்து எடுத்துக்கொண்ட பஞ்சாங்கம் வந்து எந்த பஞ்சாங்கத்தில் எடுத்தான்னு தெரியாது. அது அந்த பஞ்சாங்கம் வந்து சூரிய உதயம் அந்த ஊரில் உண்டானதை போட்டிருக்கும். இவ வெளியூரில் வேறு ஒரு ஊரில் பிறந்திருப்பாள். அதனால் மாற்றங்கள் நிறையவா இருந்திருக்கும். அதனால் சந்தி வந்ததே ஆனால் எல்லாமே மாறும். இவ நினச்சிட்டு இருப்பா நம்ம வந்து மிதுன ராசியில் இருக்கோம், அதனால் நம்மளுக்கு வந்து இப்போது நல்ல காலமாக இருக்குது, இந்த தசையெல்லாம் நல்லபடியாக இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பாள். ஆனால் அவளுக்கு தசை ஒழுங்காக கை கொடுக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் கொடுக்குறேன். நீங்கள் வந்து உங்களுடைய நான் கேட்ட விஷயங்கள், அதாவது என்னோட உங்களுடைய date, time, place of birth இதெல்லாம் அனுப்பிச்சி வைங்க.
சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கும் அப்படின்றதையும் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள் விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. அதாவது விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஐப்பசி மாதம் என்ன மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்த்தோமே. ஆனால் Vishwavasu வருஷம் ஐப்பசி மாதம் 18/10/2025 16/11/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத கிரகங்களுடைய விஷயங்களை சொல்லுவோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா இவ்வளோ நாளாக 8ஆம் இடத்துல குரு போய் மறைஞ்சிருந்தார், அர்த்தாஷ்டம சனி எல்லாமே போயின்னு இருக்கு. இப்போ வந்து ஒரு பெரிய மாற்றம், குருவினுடைய மாற்றம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். வேலையில் பெரிய ஏற்றம், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். என்ன சார் உடல் நலத்தில் எப்படி சார் ஏற்றம் இருக்கும்? ராசிநாதனே 12ஆம் இடத்துல போய் இருக்கார். 12ஆம் இடத்துல இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ஒரு 10 நாளில் வந்து உங்களுடைய ராசியில் வந்துடுறார். அதாவது 27/10/2025 அன்னைக்கு செவ்வாய் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு வந்து ஆட்சி பெற்று போகிறார். குருவின் பார்வையில் இருக்கார். இவ்வளோ நாளாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்தது எல்லாமே போய் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஆனால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் சனியினுடைய வக்கர சனியின் பார்வை செவ்வாய் மேலே விழும். அதனால் வந்து வண்டி வாகனங்களில் போகிறது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். அதாவது கணுக்காலுக்கு கீழே, அதாவது முட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்துல அடிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் ஜாகிரதையாக பொறுமையாக போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுறதா இருந்தாலும் பொறுமையாக இருங்கோ, அது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் இந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி, அதாவது தொழில் ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு விரயங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் விரயங்கள் மூலியமாக அதிகமான பண வரவு வரும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா 12ஆம் இடத்துல நீச்ச பங்கம் அடைகிறார். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்ற சுக்கிரனாக மாறுறார். பரிவர்த்தனை யோகத்திலையும் சரி, அதற்கப்புறம் 3/11/2025 சுக்கிரன் 12ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று போகிறார். அதனால் 10, 11, 12 3 கிரகங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல 10ஆம் அதிபதியான சூரியன் நீச்சப்பட்டு போகிறதுனால நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். புதுசாக ஆர்டர்ஸ் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு, சொந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். தூக்கம் இருக்காது, அந்த அளவுக்கு தூக்கம் இல்லாத அளவுக்கு வேலைகளில் மாற்றங்கள் இருக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம்.
உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா குருவின் பார்வை 3ஆம் இடத்துல இருக்குது. இளைய சகோதரர்களோடு நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த ஐப்பசி மாதம் விஸ்வாவசு வருஷத்தில் விருச்சிகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக முடியும். ஏன்னா தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கும். உங்களுடைய ராசிநாதனே ராசியில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிநாதனை குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள், மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம், லாபத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 12ஆம் இடம் வந்து, அதாவது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் 3 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் உங்களுடைய சொந்த ஊருக்கு போகக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு, வெளியூர், வெளி பிரதேசங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள், ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றது வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையும் பொழுது, அதாவது மதிகாரகன் மறைந்திருக்கும் பொழுது கொஞ்சம் வந்து பொறுமையான முடிவுகள் எடுக்கிறதோ, எந்த ஒரு விஷயத்தில் முடிவு எடுக்கிறதோ, முயற்சிகளை புதுசாக பண்ணுறதோ, வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கு வந்து புதுசாக இது பண்ணுறதோ, இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. அந்த நாட்கள் என்னென்ன அப்படின்னா 6, அதாவது 8/11/2025 10/11/2025 வரலும் உண்டான நாட்கள். இந்த நாட்களில் புதுசாக புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வெண்ணெய், நெய், தயிர் இது 3 வந்து தானம் கொடுத்துட்டு போங்க. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய, சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மனை போய் வேண்டிட்டு வாங்க. அங்கே வந்து மஞ்ச வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் வந்து இந்த இரத்த சம்பந்தமான வியாபாரம் செய்பவர்கள், மருத்துவ வியாபாரம் செய்பவர்கள், அதை தவிர வந்து doctors, army mens, uniform services, இந்த மாதிரியான விஷயங்கள், அதை தவிர பேச்சாளர்கள், அதை தவிர இந்த கடல் வாணிபம் செய்பவர்கள், அதை தவிர நிலம் கையகப்படுத்தி நிலம் வாங்கல் விற்கிறது, அந்த மாதிரியான புரோக்கரேஜ், வீடு மனை விற்கிறது, இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.